ஓநாய் கூட்டத்துக்குள்ளாக அனுப்புகிறது போல உங்களை அனுப்புகிறேன்னு சொன்னார். மத்தேயு பத்தாம் அதிகாரம் பதினாறுல வாசிக்கும் பொழுது, ஆடுகளை ஓநாய் கூட்டத்துக்குள்ளே அனுப்புறது போல நான் உங்களை அனுப்புகிறேன். ஸ்தோத்திரம். மத்தேயு பத்தாம் அதிகாரத்துல சீசர்களை தெரிந்தெடுக்கிறார். தெரிந்தெடுத்து கொண்டு ஊழியத்துக்கு அழைக்கிறார். ஊழியத்துக்கு அழைத்து அனுப்புகிறார். அனுப்பு சென்டா பண்றார். அனுப்பும் பொழுது அவர் சொன்ன வார்த்தை என்னன்னா, ஓநாய் கூட்டத்துக்குள்ளாக அனுப்புகிறேன். இந்த நாள உலகம் ஓநாய் கூட்டத்தை போல இருக்கிறது. உலக மனிதர்கள் ஓநாய் கூட்டத்தை போல இருக்கிறாங்க. பிரச்சனைகள் போராட்டங்கள் பார்க்கும்போது அது ஓநாய்க்கு அடையாளமாக இருக்குது. ஓநாய்க்குள்ளுக்குள்ளே நீங்கள் அனுப்பப்பட்டாலும் ஸ்தோத்திரம், ஆடுகளின் மேய்ப்பன் ஆகிய கிறிஸ்து நமக்குள்ள இருக்கிறார். நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் தன் ஆடுகளுக்காக ஜீவனை கொடுக்கிறான் கொடுக்கிறேன்னு சொன்னானே சொன்னாரே, அந்த ஆண்டவர் நமக்குள்ள இருக்கிறார். எனவே ஓநாய் கூட்டத்துக்குள்ளே அவர் அனுப்பினாலும் ஓநாய்கள் ஜெயம் பெறுவதில்லை. மாறாக வானத்தை பூமி உண்டாக்கின கர்த்தரால் நீங்கள் ஜெயம் பெறுவீர்கள். எனவே வேலை ஸ்தலத்தில் அழுத்துகிற ஓநாயின் ஆவியிலிருந்து, உங்கள் குடும்பத்தில் பிரச்சனைங்கிற அழுத்துகிற அந்த ஓநாய்.